ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலறிய வாட்ச் எப்பா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து கத்துனீங்க அப்படின்னா அவ்வளோதான், தற்காலிகமாக வந்து காது கேட்காமலே வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட்டை டிகாக்கோட மனைவி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஜென்ரலாகவே வந்து விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா எந்த டீமோட ஃபேன்ஸாக இருந்தாலும் வந்து வருத்தப்படுவாங்க. ஆனால் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் கடைசி ரெண்டு ஓவரில் விக்கெட் விழுந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காரணம் என்னென்னா தலை உள்ளே வருவார். இந்த கடைசி ரெண்டு ஓவரில் வந்து இரநூத்தம்பது ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா தோனி வந்து ஆடிட்டு இருக்காரு. இந்த சீசனில் டிஃப்ரெண்ட்டான ஷாட்லாம் ட்ரை பண்ணுறாரு, நல்லா ஆடிட்டு இருக்காரு. இந்த கடந்த சீசனில் கூட கொஞ்சம் அந்த மூ மூட்டு வலி பிரச்சனைனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணார். பட் இந்த சீசனில் செம்மையாக வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து தோனி வரும்போது பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் மேட்ச் நடந்தது வந்து லக்னோவில், அது வந்து லக்னோவோட ஹோம் கிரவுண்டு இருந்தாலும் வந்து பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து தோனி களத்துக்கு வரும்பொழுது என்ட்ரி கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபேன்ஸ் வந்து கத்திருப்பாங்க. அப்போ வந்து டிகாக்கோட மனைவி வந்து அவங்க வாட்சில் வந்து ஒரு அலாட் ஒன்று வந்து கொடுத்துருக்கோம். அந்த வாட்ச் வந்து ஓவர் நாய்ஸாக இருந்துச்சுன்னா அலாட் கொடுக்குற அலாட் கொடுக்குற டெக்னாலஜி ஃபீச்சர் வந்து அந்த வாட்சில் வந்து இருக்குது. அப்போ அந்த வாட்ச் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு டெசிபல் அளவுக்கு வந்து நாய்ஸாக இருக்குது, இது வந்து ஒரு ஒலி மாசு தான். இதே நாய்ஸை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கேட்டிங்க அப்படின்னா டெம்பரரியாக உங்களுக்கு வந்து காது கேட்காம கூட வந்து போகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வாட்சில் ஒரு அலாட் வந்திருக்கும். அந்த அலாட் அப்படியே ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து டிகாக்கோட மனைவி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நன்றி.